ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து அப்படியே ஒரு கேப்பு ஒரு மாஸ்கெல்லாம் போட்டுக்கின்னு அப்படியே நிவினையும் குமரனையும் பார்க்க வராரு. அந்த கடையாண்ட பார்த்தா கடையே ரொம்ப உடச்சி நாசம் பண்ணி வச்சுருக்குறாங்க. விஜய் அப்படியே ஷாக்காக இருந்துட்டு அந்த முகமூடியை எடுத்துட்டு உடனே திரும்பி பார்க்கும்போது நிவின் கூடும்போது, விஜய் நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கிறீங்க போது, இல்லை உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் நான் வந்தேன் போது, அண்ணா வாங்கண்ணா விஜய் வந்திருக்கிறா பாருங்க. நமது விஜய் வந்து ரொம்ப அப்படியே சாஃப்டாக குமரன்கிட்ட வந்து சாரி கேட்பார். சாரி பிரதர், என் மேலே இருக்கிற கோவத்தில் தான் வந்து பசுபதி எல்லாமே உங்கள் கடையை இந்த மாதிரி பண்ணிட்டு போயிருக்கிறான். இதுக்கு எவ்வளோ செலவானாலும் நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன் போது அப்போ நிவின் வந்து சொல்லுவார், அண்ணா ஜெயித்த காசு எல்லாமே இதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுருக்கிறாரு. இன்றைக்கி இந்த கடையை இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டார் பசுபதி. எனக்கு எங்கள் மாமான்னு சொல்லவே எனக்கு அவ்வளோ கோவமாக வருதுன்ட்டு அப்படியே அவங்க 3 பேரும் பேசும்போது விஜய் வந்து அப்படியே 2 பேருக்கிட்டேயும் சாரி கேட்குறாருங்க. விஜய்னாலே மாஸ்.